Hi friends, இன்னைக்கு நம்ம முகில் ஃபுட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட one of the valuable customer வந்திருக்காங்க. அவங்க நம்ம முகில் ஃபுட்ஸை பற்றி என்ன ரிவ்யூ கொடுக்குறாங்கங்கிறத பார்க்கலாம். ஹாய், நீங்கள் எவ்வளோ நாளாக முகில் ஃபுட்ஸுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
ஹாய். ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸாக வந்துட்டுருக்கு.
உங்களுக்கு முகில் ஃபுட்ஸில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், என்னென்ன வாங்கிட்டு இருக்கீங்க?
கீ, ஹனி, ஆயில், ஸ்நாக்ஸ், அப்புறம் இது சத்து மாவு கஞ்சி எல்லாமே வாங்கிட்டுருக்கோம்.
ஓகே, நீங்கள் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் சொல்கிறீங்க இல்லையா, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ப்ராடக்ட் என்ன?
எனக்கு kaisuthumurukku ரொம்ப பிடிக்கும்.
ஓ, kaisuthumurukku. எதுக்காக உங்களுக்கு kaisuthumurukku ரொம்ப ஃபேவரட்னு சொல்கிறீங்க?
இது ரொம்ப கிறிஸ்பியாக, டேஸ்டியாக, நல்லா வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் ரொம்ப பிடிக்கும்.
முகில் ஃபுட்ஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ்க்கு உங்கள் எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணியிருக்கீங்களா?
சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
Okay, fine. Thank you for your valuable feedback.
Thank you.
Thank you.